ஓம் நம சிவாய. திருவாதிரை களி ரொம்ப உன்னதமான ஒரு பிரசாதம். ஏன்னா இது சிவபெருமான் நேரடியே மனுஷன்ட்ட வாங்கி சாப்பிட்ட தருணம். சேந்தனார் சேந்தனார் கொடுக்க சிவபெருமான் சாப்பிட்ட இந்த திருவாதிரை களி வந்த கதையும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? நம்ம கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய வரலாறுகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த சேந்தனார் கதை எப்படி வந்தது, அதை அவர் பல்லாண்டு பாடினது, சிவபெருமான் களி சாப்பிட்டது, இதெல்லாம் நான் ஒரு பதிவாக போட்டிருக்கேன். அதை கீழே லிங்க்கு கமெண்ட்டில் லிங்க் பண்ணி விடுறேன். கண்டிப்பாக நேரம் கிடைக்கும்போது கேளுங்க. இந்த களி செய்யும்போது ரொம்ப பொன்முறுவலாக வறுக்காமல் நல்லா கழுவி களைஞ்சிட்டு லைட்டாக வறுத்து ஒரு அஞ்சாறு பாசிப்பருப்பும் போட்டு அந்த களி செய்யும் பொழுது ரொம்ப உன்னதமான ருசியாகவும் இருக்கும். ஓம் நம சிவாய. எளிமையாக உங்களுக்கு நல்ல ருசியாக அந்த களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வசிக்கிற ஊரில் சிவபெருமான் கபாலீஸ்வரராகவும் அம்பாள் வாரணாம்பிகையாகவும் காட்சி தராங்க. அவங்களோட திருக்கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த பதிவையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கும் அந்த சிவபெருமான் அம்பாளோட ஆசீர்வாதம் கிடைக்கிது. நல்லா இப்போ வடித்து வச்சுருந்த தண்ணியை நல்லா ஃபுல்லாக இதாயிருச்சு. வடைச்சட்டியில் போட்டு நல்லா இருபது சதவீத ஃப்ளேமில் வறுத்துக்குவோம். லைட்டாக வறுக்கணும். நல்லா ஒட்டி பிடிக்காமல் உதிர் உதிராக அரிசி வரும்போது அந்த பாசிப்பருப்பை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். அந்த கலர் மாற வேண்டாம், பச்சரிசியோட கலர் மாற வேண்டாம். அதுதான் பதம். ரொம்ப முருகலாக பொன்னிறமாக வறுக்க வேண்டாம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துருவோம். ஆற வச்சு அரைச்சிருவோம். நல்லா முடிஞ்ச அளவுக்கு நைஸாக, அப்போ தான் அது களி போல் வரும். இப்போ நாம் வெல்லத்தை அளந்துக்கலாம். ஒன்றே முக்கால் பங்கு போட்டிருக்கோம். மொத்தம் நம்ம ஒரு பங்கு அரிசி எடுத்தோம் இல்லையா, அதுக்கு நாலு பங்கு தண்ணி வேணும். அதுதான் மெஷர்மெண்ட்டு. நீங்கள் மஞ்சள், கருப்பு, வெல்லம் உங்கள் கலருக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் ஒரு பங்கு தண்ணி விட்டுக்கிறோம். நல்லா கரைச்சி கல் மண் இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது ஒரு ப ஒரு சட்டியில், அது கொஞ்சம் கெட்டி சட்டியாக வச்சுக்கோங்க. குக்கர் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதில் மூணு பங்கு தண்ணி போட்டுக்கிறோம். இதை நல்லா கொதிக்க விடுறோம். கொதித்ததுக்கப்புறம் இடது கையில் அந்த நைஸான அரிசி மாவை கொட்டிக்கிட்டு ஒரு கையால் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. அப்போ கட்டிகள் தட்டாது. கிளறாமல் தேய்ச்சி தேய்ச்சி விடும் பொழுது கட்டிகள் தட்டாது. ஒரு ரெண்டரை நிமிஷத்தில் நல்லா கெட்டியாகி வந்துடும். தயிரை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். இப்போ நல் இப்போ சிம்மில் தான் நம்ம கிளறிட்டு இருக்கோம். இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்குறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாயிரும்.
ஒரு நிமிஷத்தில் கெட்டியாயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டி சட்டியாக வச்சுக்கோங்க. அந்த சிரப்பை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு மூணு முறையாக ஊற்றிக்கிங்க. தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க, கிளறாமல் சைடில் இருக்கிறத எடுத்து விட்டு அப்படி தேய்ச்சி தேய்ச்சி விடும் பொழுது தான் கட்டிகள் விழாது. இது நீங்கள் எந்த களி வகைகள் செய்தாலும் கேசரி செய்தாலும் கூட இதுதான் மெத்தடு. இது உங்களுக்கு வேகமாக நான் அப்படி வீடியோவை ஓட விடுறேன். நீங்கள் அப்படி லைட்டாக தேய்ச்சி விட்டு மூடி வச்சுருங்க. நாலு நிமிஷம் கழித்து பார்க்குறோம். பாருங்கள், இது நம்ம எவ்வளவு அரிசி எடுத்தோமோ அதில் கால் பங்கு நெய் போடணும். கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டோம், கம்மியாக கூட விட்டுக்கலாம். அளவுகள் கால் பங்கு. நல்லா பெரட்டி கொடுத்து பாருங்கள், நல்லா அந்த களி ஒட்டாமல் வரும். நல்லா வறுத்துட்டோன்னா ருசி இருக்காது. அதனால் அந்த ஈரம் போக வறுத்தா மட்டும், ஜூடு காமிச்சா மட்டும் போதும். அப்போ ருசி அட்டகாசமான சுவையாக இருக்கும். ஒரு நிமிஷம் புழுங்க விட்டு எடுத்து நம்ம நெய்வேத்திய பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். ஓம் நம சிவாய. இந்த களி வந்த கதை, சேந்தனார் பற்றிய கதையை நான் கமெண்ட்டில் பின் பண்ணி விடுறேன். நேரம் கிடைக்கும் பொழுது ஒவ்வொருவரும் அதை கேட்கணும். நம்மளோட கலாச்சார வரலாறுகளை கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருவருமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.